மன்னார் மாவட்ட விவசாயிகளின் முக்கியமான பெரிய நீர்ப்பாசன திட்டமாக திகழ்வது கட்டுக்கரை குள திட்டமாகும். இந்த குளம் புராதனமான குளமாக விளங்குகின்றது. நாலாம் நூற்றாண்டிலே இங்கே மன்னார் மாவட்டத்தில் இருந்த குளக்கோட்டன் என்ற மன்னனால் இந்த குளம் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகின்றது. பின்பு தாதுசேனன் என்ற மன்னனால் இந்த குளம் புனரமைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த குளத்திற்கு கீழ் தற்பொழுது முப்பத்தி ஓராயிரத்தி நானூறு ஏக்கர் விவசாயம் செய்யப்படுகின்றது. இந்த விவசாயத்தை பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் செய்து பயனடைகின்றார்கள். ஆனால் இந்த குளத்தின் நீர்மட்டம் இங்குள்ள இந்த குளத்தின் கீழுள்ள காணிகளுக்கு போதுமானதாக இருக்கவில்லை. எனவே இந்த குளத்தை விஸ்தரிப்பதற்காக ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்திலே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இந்த குளத்தை விஸ்தரிக்கும் நோக்கமாக இந்த குளத்திற்கு மேலிருந்த இருபத்தெட்டு கிராமத்தில் இருந்த மக்கள் வெளியேற்றப்பட்டு இந்த குளத்திற்கு பத்தாயிரம் ஏக்கர் காணி அதன் பறவைகள் சரணாலயமாகவும் இந்த குளத்தின் அபிவிருத்தி வேலைகளுக்காகவும் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த குளத்தின் மேல் ஒதுக்கப்பட்ட காணியில் தற்பொழுது ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்ப ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் அடாத்தாக பிடிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கட்டுக்கரை குளத்தின் நீர்ப்பாசன சேவைகள் பாதிக்கப்படுகின்றன. மேலும் இந்த குளத்தின் மேல் அடாத்தாக பிடித்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட இருபத்தஞ்சு முப்பது பேர் தான் இந்த காணிகளை பிடித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த குளத்தின் அடாத்தாக பிடித்தவர்களை இதுவரையிலே எந்த திணைக்களங்களும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. நாங்கள் அதற்குரிய திணைக்களங்களோடு முறைப்பாடுகள் செய்தும் அது கவனிக்கப்படவில்லை. குளத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு நில அளவை செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இதில் உள்ள ஒதுக்கப்பட்ட பத்தாயிரம் ஏக்கர் காணியும் வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதுவரையிலே அதற்குள்ளே காணிகளை பிடித்தவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேவேளை வன பரிபாலன திணைக்களமும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இந்த விவசாயிகளுக்கு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. தொடர்ந்தும் இந்த குளத்தில் பிடிக்கப்பட்டுள்ள இந்த காணிகளை விடுவிப்பதற்கு மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கையாக அமைகின்றது. இந்த குளப்படுக்கையில் உள்ள காடுகள் அழிக்கப்படுவதாலும் இந்த மாவட்டத்தின் சூழல் பாதிப்பு, மழை வீழ்ச்சி குறைவடைகின்றது, வெப்பம் கூடுகின்றது ஆகிய காரணங்களுக்காக இந்த ஒதுக்கப்பட்ட காணியை மீட்டெடுப்பதற்கு எல்லா திணைக்களங்களும் இந்த மாவட்டத்தில் உள்ள பொது நிறுவனங்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் இந்த விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
எனது பெயர் தியன்னா தாசிஸ், ரெட்டக்குளம் வாய்க்கால் அமைப்பின் செயலாளர். ரெட்டக்குள வாய்க்கால் அமைப்பு செயலாளர் இதில் முன்னிற்கிறார் என்று சொல்ல போனால், இந்த செட்டியார் கட்டையம்மன் பிரதேசத்தில் அடாத்தாக நீர் பாய்ச்சும் பிரதேசம் வந்து எங்கட ரெகுலேட்டர் ஊடாகத்தான் அந்த தண்ணியை சட்டவிரோதமாக எதிர்பக்கமாக திசை திருப்புகிறார்கள். ஆகவே எனக்கு முன்னிருந்த தலைவர் சொன்ன மாதிரி இந்த கட்டுக்கரை கட்டப்பட்டு முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு நில அளவை படத்தின்படியே அந்த பத்தாயிரம் ஏக்கரும் கட்டுக்கரைக்கு, மற்றது வன ஜீவராசிகளுக்கு, வன வள பாதுகாப்பு திணைக்களத்துக்கு, பறவைகள் சரணாலயம் என்று ஒதுக்கப்பட்ட நாலு திணைக்களத்துக்கும் ஒதுக்கப்பட்ட பிரதேசம்தான் அந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரும் இப்போ பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் நாங்கள் இந்த பிரதேசத்தை முந்தின நேரங்களில் இந்தளவு தொகையாக ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு காணிகள் பிடிக்கப்படவில்லை. அதில் இருந்த ஒரு குடும்பமும் அவர்கள பிள்ளைகளும் சில சில நூறு ஏக்கருக்குள்ளதான் விவசாயம் செய்தவர். அதால் இந்த தண்ணி பிரச்சனை எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் கட்டுக்கிற கட்டப்பட்டு இப்போ நூற்றி இருபத்தி நாலு ஆண்டுக்கு பிறகு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கராக வளர்ந்த பிறகு சனத்தொகையும் கூடிக்கொண்டு இருக்கிறபடியால் எங்களுக்கு நீர் பற்றாக்குறை, எங்களுக்கு வர நீரையும் மறைத்து அவர்கள் திசை திருப்பி கொண்டு போகிறார்கள். அங்கேயும் வந்து அந்த கிராமம் மட்டும் இல்லை, முதல் அந்த கிராமத்து மக்கள் விவசாயம் செய்தது. இப்போ வந்து அவர்கள் ஏற்கனவே பிடிச்ச பழைய காணியை விலைக்கு விற்கிறார்கள், புதிய காடுகளை அழிச்சு காணிகளை திருத்திக்கிட்டு போகிறார்கள் விவசாய காணியை. அதால் பாதிக்கப்படுறது என்ன காரணம்ண்டா, எங்கட நீர் அந்த காணிக்கு திரும்பி பாயுது. இங்கே அந்த கட்டுக்கரைக்கு பதிவு இல்லாத காணிக்கு சட்டவிரோதமாக போகும்போது எங்களுக்கு தண்ணி தட்டுப்பாடு, மேலதிக தண்ணி எடுக்கலாம இருக்கு. மற்றது அவர்களுக்கு தண்ணி காணையிலண்டா எங்களுக்கு வர தண்ணியை மறைப்பார்கள். இப்போ நாங்கள் இருபத்தி நாலு மணித்தியாலமாக அந்த மதவுல இருந்து காவல் காக்க வேணும். ஏன்னா கட்டுக்கரை பத்து துளுசு, அதில் ஒரு துளுசு எங்கடது. நாங்கள் கட்டுக்கரைக்கு தண்ணி வரும் பெரிய வாய்க்கால மறைச்சி தான் எடுக்க வேணும். இந்த பிரச்சனையை தீர்க்க வேணும்னு நாங்கள் பல முறை சகல அதிகாரிகளுக்கும் எழுத்துல கொடுத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பதினேழாம் ஆண்டு ஜனாதிபதியை கூட ஒரு ஐம்பது அமைப்பு சைன் பண்ணி அனுப்பினோம், நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. தவறான பதில்கள் தான் எங்களுக்கு வருகிறது. ஆனபடியினால்தான் நாங்கள் இன்று இந்த பிரச்சனையை இப்படியே அதிகாரி மட்டத்தில் வச்சுட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் நடக்க போறதில்லை. ஒருவருக்கு ஒருவர் கதாச்சிக்கண்டு இந்த பிரச்சனையை இப்படியே கொண்டு போய் கொண்டு இருப்பார்கள் என்று எங்கட வாய்க்காலால் பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு கடிதம் ஒன்று நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு கொடுத்தோம். இந்த வாய்க்காலை மூடி கட்டுக்கரைக்கு வர தண்ணியை உறுதிப்படுத்த வேணும் என்று. அதுக்கு பிறகு மூன்று இன்ஜினியர்மார் இங்கு வந்தாச்சு. எந்தவித நடவடிக்கையும் இன்னும் எடுக்கப்படாதபடியால் நாங்கள் இனி இப்படியே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்து எந்தவித தீர்வும் வரப்போகிற இல்லை என்ற தீர்மானத்தில் நாங்கள் ஒரு வழக்கொண்டு தாக்கல் செய்வோம் என்ற முயற்சியில் கட்டுக்கிற திட்டக்குழு ஊடாகவே இந்த வழக்கை நாங்கள் இப்போ தாக்கல் செய்திருக்கிறோம்.
அதுவும் நாங்கள் இங்கே அந்த வழக்கை போடையில் இப்போ ஏற்கனவே தட்டப்பட்ட மாதிரி இந்த பிரச்சனைகள் இங்கே வழக்கை போட்டால் அந்த வழக்கு நடத்தும் சட்டத்திறனிகளுக்கே சில பிரச்சனைகள் வெளிப்பக்கங்களால் இருந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. நாங்கள் நேரடியாகவே கொழும்பு உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறோம். ஏண்டா நாங்கள் போட்ட வழக்கும் வந்து அதுக்கு விவசாயம் செய்கிற மக்களுக்குண்டு இல்லை, முக்கியமாக இந்த நாலு திணைக்களத்துக்கும் அதை பொறுப்பு கொடுத்துருக்கோம். நாலு பேரும் தான் பிரதிவாதி. ஏண்டா அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆம் தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டோட நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு கொடுத்தாச்சு. முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு படத்தின்படி அந்த காணி பறவைகள் சரணாலயத்துக்கு கொடுத்தாச்சு, வன வளத்துக்குண்டு ஒதுக்கப்பட்டாச்சு. இப்போ முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்த மூன்று திணைக்களம் சேர்ந்தால் நாலு திணைக்களத்துக்கு அந்த காணி பொறுப்பு. இதுவரையில் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. அதே நேரம் பறவைகள் சரணாலயத்தை பொறுத்த மட்டும் ஒதுக்கப்பட்ட காணியில் அவர்கள் அதை பாதுகாக்க முயலையில் அதை விட்டு மன்னார் மாவட்டத்தில் எத்தனையோ புதிய புதிய சரணாலயங்களை அடையாளப்படுத்திக்கிட்டு வராங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ இது எந்த அளவுக்கு நியாயம்ன்றதான் எங்களோட இப்போதைய கேள்வி. அதை கடைசி வரைக்கும் நாங்கள் அதை வாதாட வேணுமென்ற முடிவோடு தான் நாங்கள் இப்போ விளக்கிட்டு இருக்கிறோம். இல்லை அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை இந்த வழக்கு. ஏன்னா இப்போ குடி தண்ணீர் கொண்டு போகிற கூட இந்த கட்டுக்கரையில இருந்தும் தலைமன்னார் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய ஏற்பாடு ஒன்று இருக்குது. குளத்துல இருந்து தண்ணி எடுக்கிறாக்கு ரெண்டு முறை முயற்சி செய்யப்பட்டது. நாங்கள் எங்களோட மன்னார் மக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை, ஆனால் எங்களுக்கே தண்ணி காணாது. இப்போ முப்பத்தோராயிரத்தி நானூறு ஏக்கர் காலபோகம் செய்துட்டு மூவாயிரம் ஏக்கருடைய சிறுபோகம் செய்துக்காமல் இருக்கிறோம். அதே நேரம் தெற்கு பகுதியில் முப்பது ஏக்கருக்கு பெரும்போகம் செய்தால் சிறுபோகமும் முப்பது ஏக்கருக்கு செய்கிறான். எங்களுக்கு எந்தவித அபிவிருத்தியுமே இல்லை. அதால தான் நாங்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். ஆகவே இது வெற்றி அளிக்க வேணும் என்று நாங்கள் எல்லா அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டு.